தமிழ்நாட்டிலேயும் மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் முருகப்பெருமானை வணங்கி கொண்டு வருகிறார்கள் தமிழர்கள். அப்படியானால் அவரால் பலனடைந்த, அவரின் வீடு பேரடைந்த புலவர்கள், சித்தர்கள், ஆன்மீக வாதிகள், முனிவர்கள் இவர்களை பற்றியெல்லாம் ஒரு வரலாறோடு தெரிந்து கொள்வது இன்றியமையாத ஒன்று. எனவேதான் இது நாம் பேச இருக்கிறோம். இந்த முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றியிலே இருந்து தோன்றியவர். இவருடைய முதல் சீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர் தான். புலவர்கள் அப்படின்னு பார்த்தா அகத்தியர், ஔவையார், அருணகிரியார் இவர்களெல்லாம் புலவர்கள். அடுத்ததாக கார்த்திகை பெண்டிர் இவரை வளர்த்ததால் அவர்கள் பேறு பெற்றார்கள், அவருடைய சாபம் நீங்கியது என்று சொல்கிறார்கள். அதே போல பராசர முனிவரின் ஆறு குழந்தைகள் சாப விமோசனம் பெற்றார்கள் என்று சொல்லுகிறார். மீனாயிருந்து முருகன் அருள் பெற்றிருக்கிறார். இப்போ சித்தர்கள் பார்த்தோம்னா அகத்தியர், அவர் தான் முதல் சீடர். அவர் தான் என்ன பண்ணியிருக்கார், முருகன் ஆணைக்கிணங்க அகத்தியம் என்ற ஒரு இலக்கண நூலை எழுதியிருக்கிறார். அதே போல ஆதிசங்கரர் ஒரு முறை தீராத வயிற்று வலி வந்த பொழுது சுப்பிரமணிய புஜங்கம் என்ற பாடலை பாடி நூலாக எழுதியிருக்கிறார். அதன் காரணமாக அவருடைய வயிற்று வலி போக்கியிருக்கிறது. இது திருச்செந்தூர் முருகனை பற்றி பாடிய நூலாகும். இந்த சுப்பிரமணிய புஜங்கம் தான் சுனாமி பேரழிவிலிருந்து இன்றைக்கும் நம்முடைய திருச்செந்தூர் கோயிலை காப்பாற்றி கொண்டு வருகிறது என்று மக்கள் நம்புகிறார்கள். அதே போல நக்கீரர். இந்த நக்கீரர் பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லுகிறார். அதாவது சிவபெருமான் வெப்பு நோயை தந்தார் அவருக்கு. இந்த வெப்பு நோயை தந்த உடனே இவர் முருகரிடம் மனமுருகி வேண்ட முருகாற்றுப்படை என்ற ஒரு நூலை எழுதினார். அப்பொழுது முருகன் காட்சி அளித்து திருக்காலத்திக்கு வா என்று சொல்ல அங்கே சென்றவர் பொன்முகலி என்ற ஆற்றிலே மூழ்கி நோய் நீங்க பெற்றிருக்கிறார் என்கிற அந்த முருகப்பெருமானின் அருளை பெற்றவர் தான் நக்கீரர் என்பதை நாம் பார்க்கலாம். ஆக சிவன் அவருக்கு நோயை தர இங்கே முருகப்பெருமானதை போக்கியதை நாம் பார்க்கிறோம். அந்த பொன்முகலி ஆற்றிலே மூழ்கி அவர் உடல்நலம் பெறுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல கச்சியப்ப சிவாச்சாரியார் என்கிற ஒரு சிவாச்சாரியார், அவர் நாள்தோறும் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்பவர். அவர் எப்படித்தான் முருகப்பெருமான் கனவிலே தோன்றி கந்த புராணம் எழுது என்று சொன்னார். ஐயா, நான் ஒன்றும் படிக்காதவன், நான் எப்படி எழுதுவது என்று சொன்னபொழுது கவலைப்படாதே, திகட சக்கரம் செம்முகம் ஐந்துலான் என்ற ஒரு அடி எடுத்து கொடுத்து அதை எழுதிவிட்ட உடனே அதில் சந்தேகம் கேட்டு புலவர்கள்லாம் வாதிட்ட பொழுது புலவர் வடிவிலே வந்து அந்த இலக்கண பிழையெல்லாம் போக்கி அந்த ஒரு சிறப்பை செய்தது நம்முடைய காஞ்சிபுரத்தில் இருக்கிற குமரகோட்டம் கந்தபுராணம் எழுதிய இடம். அப்படி கச்சியப்ப சிவாச்சாரி சாதாரண ஒரு அர்ச்சகருக்கும் அருள் கொடுத்தவர் முருகப்பெருமான். அதே போலத்தான் அருணகிரி, அவர் செய்யாத செயல்களே கிடையாது. தீய செல்லம் செய்துவிட்டு கடைசியிலே இறப்போம் என்று சொல்லி அந்த மதின் மீது ஏறி கீழே விழுந்தபோது பதினாறு ஆண்டுகள் பேசாமல் இருந்தார். அப்புறம் முருகப்பெருமான் வந்து என்னை பற்றி பாடு என்று சொன்னால் நான் என்ன பாடுவது என்று கேட்டார். முத்து என்ற சொல்லை தொடங்கி நீ பாடு என்று சொல்லிதான் முத்தை திரு பத்தி திரு என்று பாடியது. அப்படிப்பட்ட அந்த அருணகிரி சுவாமிகள் பகைவரின் சூழ்ச்சியாலே கிளியாக மாறினார், உருவெடுத்தார். உடனே அதன் மூலமாக உலக புகழ் பெற்றார் என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் அந்த கிளி வரு உருவிலே இருந்த அவரை மதுரை மீனாட்சி அம்மன் திருத்தோளிலே அமரும் பாக்கியத்தை உருவாக்கியவர் முருகப்பெருமான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போலத்தான் குமரகுருபரர். இந்த குமரகுருபரர் பார்த்தீங்கன்னா ஐந்து வயது வரை அவர் வந்து பேசாமலே ஊமையாக இருந்தார். திருச்செந்தூர் முருகனிடம் அவர் அழுது அவரை வணங்கிய போது அவர் அருள் பெற்று பேசும் திறன் கிடைத்தார். அதனால்தான் அவருக்கு கைங்கரியமாக பிரதிபலனாக என்னை பாட வைத்ததற்காக, தன்னை பேச வைத்ததற்காக கந்தர் கலிவெண்பா என்ற நூலை பாடி அது முதல் பெரும் கவிஞராகினார். அதே போல பாம்பன் சுவாமிகள் என்பவர் இருந்தார். அவர் முருகப்பெருமானை அழைத்து தன்னுடன் பால் சோறு சாப்பிடும்படியாகவும் செய்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை அவருக்கு ஒரு விபத்திலே இரண்டு கால்களும் போய்விட்டது. அந்த கால்கள் போன பிறகு அவர் சென்னை பொது மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டார். முருகனை நினைந்து உருகி பாட்டு பாடினார், அழுதார். அப்படி அழுதபோது முருகப்பெருமானுடைய அருளினாலே இரண்டு மயில்கள் வந்து அவருடைய கால்களை தடவியதாகவும் அதன் மூலமாகத்தான் அவருக்கு கால்கள் நோயின்றி சிறப்பானதாகவும் வரலாறு உண்டு. மருத்துவர்களே முடியாது என்ற நிலையில் அது சீரானது பொழுது இது முருகப்பெருமானின் அருள் என்று வியந்து என்றைக்கும் போற்றுகிற அந்த செய்தியை நாம் பார்க்கலாம். எனவே இப்படிப்பட்ட நிலையிலே தான் அதே போலத்தான் ஔவையார் அவர்களும் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டது. ஔவைக்கே அறிவுரை சொன்னது முருகப்பெருமான். அவரும் முருகப்பெருமானை நினைத்து உருகி அருள் பெற்றதை நாம் மறக்க முடியாது. அதற்கு அடுத்ததாக கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்த்ததனால் அவர்கள் சாபம் நீங்கியது. பராசரின் புதல்வர்கள் ஒரு முறை சபித்து விட மீனாய் போய்விட்டார்கள். முருகப்பெருமானிடம் உருகி அவர்கள் வேண்டிய போது அவர்கள் வாய்ப்பு தந்தார். அருள் தரும் பலன்கள் என்று சொன்னால் அறிவு ஞானம் கிடைக்கும் முருகப்பெருமானை வணங்க. தெளிவு, தன்னம்பிக்கை, அறிவுத்திறன் இவையெல்லாம் கிடைக்கும்.
வீரம், வெற்றி, தைரியம், தடைகளை தகர்த்தெறியும் ஆற்றல் கிடைக்கும். ஆன்மீகம் அவருடைய நினைத்து நாம் முருகரை வழங்கி ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் மன அமைதி கிடைக்கும், ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும், சுய உணர்வு நாம் யார் என்பது கிடைக்கும். அதே போல செல்வ வளமும் கிடைக்கும். ஆரோக்கியம், செல்வ வளம், நோய்கள் நீங்க பெறும், கடல்கள் எல்லாம் நீங்கும் என்று சொல்கிறார்கள். கர்ம வினைகள் நீங்கும். குறிப்பாக வேலாயுதம் மூலம் நாம் வழிபாடு செய்கிற போது கர்ம பிணைப்புகள் எல்லாம் இருள் நீங்கும் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சரி, இந்த முருகப்பெருமானை வழிபடும் முறைகளையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? சஷ்டி, கிருத்திகை நாட்களில் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். ஓம் சரவணபவா என்கிற மந்திரத்தை சொல்வதன் மூலமாக நாம் தீய வினையிலே இருந்து விலகி வீடு பேரடையலாம். வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்திருக்கிற முருகப்பெருமானை வழிபட திருமண யோகம் கிடைக்கும், குடும்பம் நன்றாக இருக்கும் என்று சொல்லுகிறார். இந்த அளவிலே முருகப்பெருமானை வழிபடும் முறைகளை பற்றியும், முருகப்பெருமான் விரதங்களை பற்றியும், முருகப்பெருமானை வழிபட்டு அருள் பெற்ற அருளாளர்கள், முனிவர்கள், சித்தர்கள், புலவர்கள், ஆன்மீகவாதிகள் என்று பலரையும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த அளவிலே இந்த சொற்பொழிவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.